Hello friends, Mister V O T Tamil.
ஓம் குருவே சரணம். அன்பான ரிஷபராசி அன்பர்களே, உங்க வாழ்க்கையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு விஜய வருடம் என்னென்ன அற்புதங்களை கொண்டு வரப்போகுது, உங்களோட கர்மஸ்தானம், லாபஸ்தானம், தனஸ்தானம் ஆகியவற்றில் முக்கிய கிரகங்கள் அமரும் விதத்தை பற்றி இந்த காணொலியில நம்ம விரிவா பார்ப்போம். பூமியின் தத்துவ ராசியான நீங்கள் அமைதி, விடாமுயற்சி மற்றும் ஸ்திரத்தன்மைக்கு உதாரணமானவர்கள். உங்க ராசி அதிபதி சுக்கிரன். எனவே அழகியல், கலை, வசதி ஆகியவற்றில் உங்க மனம் ரொம்பவும் அதிகமாக ஈடுபடும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கிரக அமைப்புகள் உங்க உழைப்பையும் மன உறுதியையும் எப்படி பலன்மிக்கதாக மாற்றப் போகுது அப்படின்றத நம்ம முழுவதுமா பார்ப்போம். ரிஷப ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டோட மையக்கரு என்ன தெரியுங்களா? கர்ம பலனும் லாப உச்சமும் என்பதே ஆகும். கர்மஸ்தானத்துல சனி பகவானின் சஞ்சாரமும் லாபஸ்தானத்துல ராகுவின் ஆதிக்கம் ஆகியவை இந்த ஆண்டு உங்களோட உத்தியோகத்துல நிலையான உயர்வையும் எதிர்பாராத வருமானத்தையும் தரக்கூடிய ஒரு ஆண்டா மாற்ற போதுங்க. அன்பான ரிஷபராசி நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான மிக முக்கியமான கிரக சஞ்சாரங்கள் என்னன்றதை இப்ப நம்ம பார்ப்போம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா கர்ம சனி. சனி பகவான் பத்துல சனி பகவான் இந்த ஆண்டு முழுவதும் உங்க தொழில் ஸ்தானமான பத்தாம் வீட்டுல கும்பராசியில சஞ்சரிக்கிறாரு. உத்திர சனி அல்லது கர்ம சனி அப்படின்ட்டு அழைக்கப்படுதுங்க. இது மிக முக்கியமான நிலை. இது தொழிலில் அசுர வளர்ச்சியை கொடுக்கும். ஆனா அதற்கு சமமா உழைப்பையும் கூறும். உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் நிச்சயம் கிடைக்கும். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா தனகுருவும் பராக்கிரம குருவும். ஜனவரி முதல் மே நடுப்பகுதி வரையில குரு இரண்டுல இருக்க போறாரு. அதாவது உங்க குரு தனஸ்தானமான இரண்டாம் வீட்டுல இருப்பதனால பணப்புழக்கம் சரளமா இருக்கும். குடும்பத்துல சுப நிகழ்வுகளும் பேச்சுல மதிப்பும் கூடும். அதே நேரத்துல மே நடுப்பகுதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களோட குரு உங்க முயற்சி ஸ்தானமான மூணாம் வீட்டுல கடகராசிக்கு மாறுறாரு. இது தைரியத்தை அதிகப்படுத்தும். தொழில் ரீதியான பயணங்கள் மூலம் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். மூன்றாவதா பார்த்தீங்கன்னா லாப குருவும் புத்திர கேதுவும். ராகு பதினொன்னுல லாபஸ்தானத்துல இருக்க போறாருங்க. அதாவது ராகு பதினொன்னாம் இடத்துல இருப்பது எதிர்பாராத பெரிய லாபத்தை தருவார். வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் மூத்த சகோதரர்கள் மூலம் உங்களுக்கு அனுகூலம் உண்டாகும். கேது பகவான் ஐந்தாம் வீட்டுல சஞ்சரிப்பது உங்களோட பூர்வ புண்ணிய பலம் கூடும். கல்வி மற்றும் புத்திர பாக்கியத்துல சற்று தாமதங்களையோ அல்லது குழப்பங்களையோ கொடுக்கலாம். அதனால உங்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். உங்களோட தொழில் மற்றும் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்துல உள்ள சனியால உங்க தொழில் வாழ்க்கையில ஸ்திரத்தன்மை உருவாகும். உத்தியோகத்துல உங்களோட உழைப்பை பார்த்து பெரிய பொறுப்புகள் தேடி வரும். சக ஊழியரின் முழு ஆதரவு கிடைக்கும். பதவி உயர்வு சற்று தாமதமானாலும் நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்துல உங்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். இரண்டாம் பாதியில நிச்சயமா உங்களுக்கு நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கும். வியாபாரிகளுக்கு பதினோராம் இடத்துல ராகுவால புதிய வணிக ஒப்பந்தங்கள் திடீர்னு கைகூடி வரும். இது வியாபாரத்தை பல மடங்கு அதிகரிக்க சிறந்த ஒரு ஆண்டாக இருக்கும். புதிய தொழில் தொடங்க ஒரு சாதகமான காலமா இருக்குங்க.
நிதி மற்றும் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இது மிகவும் செழிப்பான ஆண்டாக அமையும். ஆண்டின் முதல் பாதி, அதாவது மே வரை இரண்டில் குரு இருப்பதனால பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். பதினொன்னுல ராகு இருப்பது பங்கு சந்தை, ஊரக வணிக மற்றும் முதலீடுகள்ல எதிர்பாராத லாபம் வர வாய்ப்பு இருக்கு. ஆனா லாபத்தில் ஒரு பகுதியை சேமிப்பது அவசியம். கடன்கள் குறையும். புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பினும் ஏதாவது முதலீடு செய்யும் பொழுது ரொம்பவும் நிதானம் தேவை. உங்களோட குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் முதல் பாதி மிகவும் அந்யோன்யமாக இருக்கும். ஏன்னா இரண்டுல குரு இருக்காரு. உங்க பேச்சுக்கு மதிப்பு இருக்கும். குடும்பத்துல சுப நிகழ்வுகள் நடைபெறும். திருமணமாகாதவர்களுக்கு குருவின் பார்வையால் மங்களகரமான வாய்ப்புகள் கைகூடும். தம்பதியருக்கு அந்யோன்யம் மேம்படும். இருப்பினும் ஐந்தாம் இடத்துல உள்ள கேதுவால் குழந்தைகளோட உறவு நிலையில சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வரலாம். புத்திர பாக்கியம் எதிர்பார்ப்பவர்களுக்கு சற்று பொறுமையோடு இருக்க வேண்டிய ஆண்டா இந்த ஆண்டு இருக்குங்க. ஆரோக்கியத்துல பெரிய சிக்கல்கள் எதுவும் இல்லை. ஆனா பத்துல உள்ள சனியின் தாக்கத்தினால அதிக வேலைப்பளு காரணமாக உடல் சோர்வு ஏற்படும். சரியான நேரத்துக்கு உணவு எடுத்துக்கொள்வது அவசியம். பாதகம் தரும் நோய்கள் இந்த ஆண்டுக்குள் கட்டுக்குள் இருக்குங்க. கல்வியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல உள்ள கேது இருப்பதனால மாணவர்களுக்கு தீவிர கவனம் தேவை. உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் ஆராய்ச்சியில் சிறந்து விளங்குவார்கள். வெளிநாட்டு கல்விக்கான முயற்சிகள் இந்த ஆண்டு கைகூடும். உங்களுக்கான அதிர்ஷ்ட காலங்கள் மற்றும் பரிகாரங்கள் மாதம் வாரியா பார்க்கலாம். மார்ச், அதாவது ஜனவரி முதல் மார்ச் வரை நிதி ரீதியாக உங்களோட குடும்ப விஷயங்கள் மிக சிறப்பான காலமா இருக்க போது முதலீடுகளுக்கு சாதகமான மாதமா இருக்குங்க. அதுவே ஜூன் மற்றும் செப்டம்பர்ல தொழில் ரீதியான பயணங்கள் வெற்றி தரும். உங்க உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். எதிர்பாராத லாபம் வரும். நவம்பர், டிசம்பர் ஆகிய காலகட்டங்களில் முக்கிய இலக்குகளை நிறைவேற்றுவதற்கு, புதிய திட்டங்களை செயல்படுத்துவதற்கு சிறந்த காலமாக இருக்க போகுது. உங்களுக்கான சவாலான காலங்கள் என்ன தெரியுங்களா? ஏப்ரல் மற்றும் மே மாத துவக்கங்கள், அதாவது உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல அதிக கவனம் தேவை. உணர்ச்சி பூர்வமான முடிவுகளை இந்த காலகட்டத்தில் நீங்க எடுப்பதை தவிர்க்கணும். உங்களுக்கான பரிகாரங்களா சில பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. முதலாவதாக பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வழிபாடு. உங்க ராசி அதிபதி சுக்கிரன் என்பதனால வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி அல்லது துளசி செடிக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். ரெண்டாவதா பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை சேவை. கர்ம சனியின் நற்பலன்களை பெற சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயரை வணங்குவதுடன் உங்களின் பணியிடத்தில் உள்ள ஊழியர்களுக்கோ அல்லது முதியவர்களுக்கோ உதவுவது மிகவும் சிறந்த பரிகாரமாக பார்க்கப்படுதுங்க. மூன்றாவதாக திருமண தடை நீக்க குருவின் பலம் முழுமையாக கிடைக்க வியாழக்கிழமைகள்ல சிவன் கோயிலில் உள்ள தட்சிணாமூர்த்திக்கு கொண்டை கடலை மாலை சாற்றி வழிபடுவது உங்களுக்கு நன்மையா சொல்லப்படுதுங்க. அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு உங்க தொழில் மற்றும் நிதி வாழ்க்கையில இது ஒரு பொற்காலமா அமைய போது. கர்ம சனியின் உழைப்பும் லாப சனியின் ஆசீர்வாதத்தையும் நீங்க சரியா பயன்படுத்தி கொண்டா இந்த ஆண்டு உங்க வாழ்க்கையில புதிய உயரத்தை நீங்க தொடலாம் அப்படின்றதுல ஐயமே இல்லைங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு வெற்றி, லாபம், ஆரோக்கியம் ஆகியவற்றை அள்ளி வழங்கட்டும். ஓம் நமச்சிவாய. நன்றி, வணக்கம்.